வினாடி வினா நடத்துறதுக்கு முன்னாடி ஆசிரியர்கள் முதல்ல கொஸ்டின் பேப்பரை உருவாக்கி டவுன்லோட் பண்ணி தயாரா வச்சுக்கணும். இத நீங்க ஹைடெக் லேப்ல மட்டும் இல்லாம உங்க மொபைல்ல, டேப்ல அல்லது உங்க வீட்டு கணினியில கூட உருவாக்கி வச்சுக்கலாம். அதுக்கு exam dot T N schools dot gov dot in என்ற இணையதளத்திற்கு செல்லணும். அதுல யூசர் நேம்ல தலைமை ஆசிரியரோட ஐடி அல்லது ஆசிரியரோட ஐடி அல்லது ஸ்கூலோட ஐடி கொடுத்து அதற்குரிய பாஸ்வேர்டும் கொடுத்த பிறகு ஸ்கிரீன்ல தெரியும் கேப்சாவையும் டைப் செய்து சைன் இன் செய்யணும். இப்போ ஸ்கிரீன்ல மேல் பக்கம் தலைமை ஆசிரியர் அல்லது டீச்சரோட நேம் தெரியும். அதுக்கு கீழே உள்ள ஆன்லைன் பட்டன்ல கிளிக் பண்ணுங்க. இப்போ ஸ்டார்ட் டேட் மற்றும் எண்ட் டேட் தெரியும். இதுல உங்களுக்கு தேர்வு நடத்த அறிவிக்கப்பட்ட தேதிகளை செலக்ட் செய்த பிறகு உங்களுடைய வகுப்பையும் தேர்வு செய்து சப்மிட் கொடுக்கணும். இப்போ ஸ்கிரீன்ல ஈவெண்டோட ஐடி, ஸ்டார்ட் டேட் மற்றும் டைம், அதாவது தேர்வு தொடங்கும் தேதி மற்றும் நேரம் மற்றும் தேர்வு முடியும் தேதி மற்றும் நேரம் தெரியும். அதன் கீழே உள்ள அலாகேட் கொஸ்டின் பேப்பர் என்ற பட்டனை கிளிக் செய்யுங்க. இப்போ நீங்க உங்களுக்கு தேவையான கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணலாம். முதல்ல எந்த மாதத்துக்கான தேர்வு நடத்துறோமோ அந்த மாதத்துக்கான பாடங்களை ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் தேர்வு செய்யணும். உதாரணத்துக்கு தமிழ் பாடத்துக்கு எப்படி கேள்விகளை அலாகேட் பண்றதுன்னு பார்க்கலாம். தமிழ் பாடத்திற்கான சாப்டரை செலக்ட் செஞ்சுட்டு சர்ச் பட்டனை கிளிக் செஞ்சா தமிழ் பாடத்துல இருக்கிற எல்லா லெசன்ஸும் ஸ்கிரீன்ல தெரியும். அதுல நாம தேர்வு நடத்த வேண்டிய பாடத்தை தேர்வு செய்யணும். அந்த பாடத்துல மொத்தம் எத்தனை கொஸ்டின்ஸ் ஆன்லைன்ல இருக்குன்னு அதுக்கு பக்கத்துல தெரியும். அடுத்ததா ஆட் பட்டனை கிளிக் செஞ்சா அந்த பாடம் கொஸ்டின் பேப்பர்ல ஆட் ஆகும். இத நீங்க ஸ்கிரீனை ஸ்க்ரோல் பண்ணி சப்ஜெக்ட் சம்மரியில பார்க்கலாம். இப்போ அதுல நீங்க தேர்வு செஞ்ச சப்ஜெக்ட் தெரியும். அதுல எத்தனை கொஸ்டின்ஸ் தேவையோ அந்த எண்ணிக்கைய டைப் பண்ணணும். உதாரணமா நான்குன்னு டைப் பண்ணுங்க. ஆனா அதுக்கு கீழே இருக்கிற ஃபைனல் சப்மிட் ஃபார் ஜெனரேஷன் அப்படின்ற பட்டனை மட்டும் இப்போ கிளிக் பண்ணிடக்கூடாது. அடுத்ததா நாம ஆங்கில பாடத்திற்கு வினாடி வினா நடத்த வேண்டிய பாடப்பகுதிய தேர்வு செய்யணும். அதன் பிறகு தேவையான வினாக்களோட எண்ணிக்கைய டைப் பண்ணணும். இப்படி அஞ்சு சப்ஜெக்ட்லயும் தேர்வு நடத்த வேண்டிய பாடங்களை தேர்வு செஞ்சு வினாக்களோட எண்ணிக்கையையும் டைப் செய்யணும். அதிகப்படியா நான்கு வினாக்கள் இருந்தா நல்லது. ஒவ்வொரு பாடத்துக்கும் நான்கு வினாக்கள் வீதம் மொத்தம் ஐந்து பாடங்களுக்கு இருபது வினாக்கள் கேட்கலாம்.
நல்லா நினைவுல வச்சுக்கோங்க. வினாத்தாள் ஒதுக்கீடு செய்வதற்கு முதல்ல சப்ஜெக்ட செலக்ட் பண்ணணும், அப்புறம் பாடத்தை செலக்ட் பண்ணணும், அடுத்தது ஆட் பட்டனை கிளிக் பண்ணணும், கடைசியா கேள்விகள் எண்ணிக்கைய டைப் பண்ணணும். சப்ஜெக்ட் சம்மரிக்கு மேல உள்ள கொஸ்டின் செலக்டட் என்ற பட்டனை கிளிக் செஞ்சா அதுல தேர்வுக்கான வினாக்கள் பாட வாரியா தெரியும். அதுல நமக்கு தேவையில்லாத கேள்விகளை டெலிட் செய்யலாம். அப்படி டெலிட் செய்த கேள்விகள் மாணவர்களுக்கு வினாடி வினாவுக்கு வராது. கடைசியா எல்லா சப்ஜெக்ட்லயும் கேள்விகளை தேர்வு செஞ்ச பிறகு ஃபைனல் சப்மிட் ஃபார் ஜெனரேஷன் அப்படின்ற டேப கிளிக் பண்ணணும். இப்போ அடுத்த ஸ்கிரீன் தெரியும். அதுல தேர்வுல மாணவர்கள் அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்க ஒதுக்க வேண்டிய நேரத்தை டைப் பண்ணணும். உதாரணமா இருபது வினாக்களுக்கு விடையளிக்க முப்பது நிமிடங்கள் கொடுக்கலாம். அடுத்ததா செட், வெர்ஷன் இரண்டிலும் இரண்டு என தேர்வு செய்வது நல்லது. செட் என்பது வினாத்தாள்கள் முழுவதும் வேறு வேறு வினாக்களை கொண்டிருக்கும்படியாக வினாக்களை ஒதுக்கீடு செய்வதற்கும், வெர்ஷன் என்பது ஒரே வினா தொகுப்பில் வரிசை எண்கள் மாறி வினாக்கள் இருக்கும்படியாக வினாக்களை ஒதுக்கீடு செய்வதற்கும் உதவுகின்றன. இப்படி செட்ஸ் மற்றும் வெர்ஷன்ஸ் கொடுக்கறதால ஹைடெக் லேபில் அருகருகே உள்ள மாணவர்களுக்கு ஒரே மாதிரி வினாத்தாள் வராது. இப்போ ஜெனரேட் பேப்பர் என்ற டேப கிளிக் பண்ணுங்க. நீங்க எத்தனை விதமான வினாத்தாள்களை தயாரிச்சிருக்கிறீங்கன்ற தகவல்கள் ஸ்கிரீன்ல தெரியும். அடுத்தது கிரியேட் ஃபைனல் கொஸ்டின் பேப்பர்ஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். இப்பொழுது ஸ்கிரீனில் do you want to allocate and confirm என்று தெரியும். அதற்கு ஓகே என்பதை கிளிக் செய்ய வேண்டும். இப்பொழுது திரையில் ஒரு வானவில் தெரியும். நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் மாணவர்களுக்கான வினாடி வினா தேர்வுக்கான வினாத்தாள்களை வடிவமைத்து விட்டீர்கள். இப்பொழுது இந்த கொஸ்டின் அலோகேஷன் பக்கத்தை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஹோம் பேஜ்ல உங்கள் பள்ளியில் நீங்கள் வினாடி வினா நடத்த வேண்டிய வகுப்புகளோட ஈவென்ட்ஸ் தெரியும். அதுல இன்னமும் அலோகேட் கொஸ்டின் பேப்பர்னு தான் இருக்கும். அந்த பேஜ ரெஃப்ரெஷ் கொடுக்கணும். நீங்க உருவாக்கின வினாத்தாள் டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும். இப்போ மறுபடியும் அலோகேட் கொஸ்டின் பேப்பரை கிளிக் செஞ்சா நீங்க எந்த வகுப்புக்கு வினாத்தாள் ஒதுக்கீடு செஞ்சீங்களோ அந்த வகுப்பு ஈவென்ட்ல தெரியாது. மீதம் எந்த வகுப்புகளுக்கு வினாத்தாள்கள் ஒதுக்கீடு செய்யணுமோ அந்த வகுப்புகள் தான் தெரியும். இப்போ டவுன்லோட் கொஸ்டின் பேப்பர் டேப கிளிக் செஞ்சா நீங்க எந்த வகுப்புக்கு வினாத்தாள் ஒதுக்கீடு செய்தீர்களோ அந்த வகுப்பு ஈவென்ட்ல தெரியும். அதுல டவுன்லோட் கியூபி அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணா வினாத்தாள் டவுன்லோட் ஆகும். அடுத்ததா படிநிலை இரண்டுல ஹைடெக் லேப்ல மாணவர்கள் வினாடி வினா தேர்வுல பங்கேற்பதற்கு முன்பு ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய தொழில்நுட்ப வசதிகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். விண்டோஸ் பேஸ்ட் ஹைடெக் லேப்ஸில் அசஸ்மெண்ட் சாஃப்ட்வேரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம்.
உங்கள் ஸ்கூல் லாகினை பயன்படுத்தி யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போய்க்கோங்க. ஒன்ஸ் லாகின் பண்ணதும் உங்களுக்கு இந்த பேஜ் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கூல் ஐடியில் உங்கள் ஸ்கூல் ஐடியில் எந்த இது வந்து லைவ்ல இருக்குன்ற டீட்டெயில்ஸ், எது முடிஞ்சிருச்சு எது லைவ்ல இருக்குன்ற டீட்டெயில்ஸ் தெரியும். உங்கள் டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணோடனே டவுன்லோட் ஆயிடுச்சா அப்படின்றத உங்களுக்கு மேலே மெசேஜில் பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் டவுன்லோட் ஆனதும் இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் சேஞ்ச் ஆகிருக்கும், கொஷின் பேப்பர் டவுன்லோடட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டேட்டஸ் சேஞ்ச் ஆனதுன்னு லாக் அவுட் பண்ணிக்கோங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட் லாகின்ல லாகின் பண்ணுங்கள். ஸோ ஸ்டூடெண்ட்டோட பேசிக் டீட்டெயில்ஸ் யூசர் நேம் போட்டுட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் லாகின் பண்ணோடனே உங்களுக்கு இந்த டேஷ்போர்ட் பேஜ் தெரியும். இதில் எந்தெந்த டெஸ்ட் வந்து இப்போ லைவ்ல இருக்கோ அது எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு விசிபிளாக இருக்கும். So for example Tamil test எடுக்கணுன்னா அதில் போயிட்டு ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் டியூரேஷன், என்ன சப்ஜெக்ட்டு, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே மென்ஷன் ஆயிருக்கும். ஒன்ஸ் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் படித்தோடனே ஸ்டார்ட் டெஸ்ட் கொடுக்கலாம். ஸோ இப்போ அவங்களுக்கு கொஷின்ஸ் டிஸ்பிளே ஆகும். ஸோ எந்த மந்த்துக்கான மந்த்லி அசஸ்மெண்ட் டெஸ்ட் அப்படிங்கிறதும் உங்களோட டாப்பில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒன்ஸ் அவங்க ஸ்டார்ட் கொடுத்தோடனே அவங்க கவுண்ட் டவுன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த கொஷின்ஸை படித்து அதுக்கேற்றமான ஆன்சரை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணணும். ஒன்ஸ் ஆன்சர் பண்ண கொஷின்ஸ் எல்லாமே வந்து க்ரீன் கலரில் ஹைலைட் ஆகிடும். கம்ப்ளீட் பண்ணாதது எல்லாமே எல்லோ கலரில் தெரியும். இன்கம்ப்ளீட் எல்லாமே ஒயிட் கலரில் தெரியும். ஸோ அவங்க செகண்ட் கொஷினை அட்டன் பண்ணாமல் தேர்ட் கொஷினும் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து செகண்ட் கொஷின் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ரீவியஸ் அண்ட் நெக்ஸ்ட் பட்டனை யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மூணு கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணியாச்சு. இப்போ ஃபோர்த் கொஷின் ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட். ஸோ ப்ரீவியஸ் கொஷினில் போய் ஆன்சரை மாற்றணுன்னா கூட நம்ம ஆன்சரை மாற்றிக்கலாம். ஸோ அஞ்சு கொஷினும் ஆன்சர் பண்ணி முடிச்ச பிறகு சப்மிட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ற ஒரு மெசேஜ் தெரியும். அதில் ஓகேன்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ டோட்டல் எத்தனை கொஷின்ஸ் இருந்தது, அதில் எத்தனை கரெக்டு, எத்தனை தப்பு, என்ன மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேக் டு அசஸ்மெண்ட் பேஜை கிளிக் பண்ணுங்கள். இப்போது இங்கே வந்து அசஸ்மெண்ட் கம்ப்ளீட்டட் அப்படின்ற ஸ்டேட்டஸ் சேஞ்ச் ஆயிருக்கும். இதுக்கான ரிப்போர்ட் கார்டை அவங்க ரிப்போர்ட் கார்டுன்னு கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பிடிஎஃப் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் வெர்ஷன் டவுன்லோட் ஆகும்.
அங்கேயே ஆன்சர் கீ பக்கத்துலேயே ஒரு பட்டன் இருக்குது. ஆன்சர் கீ கிளிக் பண்ணிங்கன்னா சப்போஸ் அந்த ஸ்டூடெண்ட் வந்து எது கரெக்டான ஆன்சர் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னா இந்த ஆன்சர் கீயை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அவங்க அட்டன் பண்ண கொஷின்ஸ்க்கு எது கரெக்டான ஆன்சர்ன்றது க்ரீன் கலரில் ஹைலைட்டாக இருக்கும். தனியாகவும் கீழே எடுத்து எழுதியிருப்பாங்க. இதையும் நீங்கள் பிரிண்ட் கொடுத்துக்கலாம் for future purpose. So once test முடிஞ்சதும் லாக் அவுட் பண்ணிக்கலாம்.